புளியம்பட்டி அருகே சாக்கடையை ஆக்கிரமிப்பு செய்து கட்டிடம் கட்டிய தனி நபர் அதிகாரிகள் உடந்தையா? பொதுமக்கள் அதிர்ச்சி. ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி நகராட்சி 3வது வார்டு பகுதி சத்தியமங்கலம் செல்லும் மெயின் ரோட்டில் ஆதி பராசக்தி கோவில் எதிரில் தனிநபர் ஒருவர் சாக்கடை கால்வாயை ஆக்கிரமிப்பு செய்து கடந்த 6 மாதமாக கட்டிடம் கட்டி வருகிறார். 5 சென்ட் அளவிற்கு 9 அடி நீளம், 7 அடி அகலத்திற்கு பெரிய அளவிலான கம்பிகளை வைத்து கட்டியுள்ளனர். இது பற்றி கடை உரிமையாளரிடம் கேட்டபோது நகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டேன். அவர்கள்தான் கட்டிக்க என்று சொன்னார்கள். அவர்கள் எடுக்கச் சொன்னால் எடுத்துக்கொள்கிறேன் என்றார். இது பற்றி நகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டால் மழுப்புகின்றனர். 3வது வார்டு கவுன்சிலருக்கு போன் செய்தபோது அவர் போனை எடுக்கவில்லை. இது பற்றி பொதுமக்கள் கூறும்போது சாதாரண பொதுமக்கள் சாலையோரம் கடை வைத்தால் அதிகாரிகள் கண்ணில் விளக்கெண்ணெயை விட்டு பார்க்கிறார்கள். பொதுவெளியில் வெட்ட வெளிச்சமாக கடந்த 6 மாதமாக கட்டிடம் கட்டி வருகிறார். அது அதிகாரிகளுக்கு தெரியவில்லையா? எனவே ஆக்கிரமிப்பு செய்து கட்டிய கட்டிடத்தை உடனடியாக மாவட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.